பரந்தாமா பாண்டவர் தோழா, அந்த தினம் நாங்கள் தெரியாம சொல்லிவிட்டோம்.
ஆ. ஆஹா.
சிறியவர் செஞ்ச தவறுகள் பெரியவர் மன்னிக்க வேண்டும்.
மன்னிக்க வேண்டும்.
அன்ற தினம் இந்த அம்மனாகப்பட்டவர் எந்த தினமா இருந்தாலும் எங்க அண்ணனை பத்தியோ என்னை பத்தி இழிவாக பேசிவிட்டாய்.
ஆ. ஆமா. ஆ. ஆ.
எந்த தினமா இருந்தாலும் என் காலை பிடித்தாதான் உங்களுக்கு சாபம் நீங்கள் சொல்லிவிட்டார்கள்.
ஆமா.
அதை போல அசிர்வதி இடத்துல நாங்கள் மாட்டி இற்று நாளுமே எங்களை உயிரை பலி கொடுத்திருப்பார்கள்.
மாட்டியிருந்தோம். ஆமா.
எங்கள் மாமன் ஒன்று இல்லை என்றால், மாமா அந்த தினம் நான் தவறு செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் மாமா, உன் காலை பிடித்து வருகிறேன் மாமா.
ஆ. ஆ. அம்மா வீரபாஞ்சாலி, அசுரனை கொண்டு எங்களை காப்பாத்தி விட்டாய் அம்மா.
அம்மா
அம்மா கண்ணே
நீதாம்மா தெய்வம் வீரபாஞ்சாலி அம்மா. அவன் காலை பிடித்து நாங்க மன்னிப்பு கேட்கிறோம் தாயே.
அம்மா பாஞ்சாலி,
ஆ.
அண்ணா
அன்று நீ கொடுத்த சாபங்களும்
ஆ.
சரிதான்.
நீ கொடுத்த சபதங்களும் இப்போது நிறைவேறிவிட்டது.
ஆ.
சந்தோஷமா?
அண்ணா, கல் என்றாலும் கணவன், புல் என்றாலும் புருஷன் என்று ஒரு
ஆ? ஆமா
ஆ.
பெண்மணியானவள் கண்ணு கட்டிய கணவனை கண் கொண்டு தெய்வமாக நினைக்க வேண்டுமா?
ஆமா
ஆமா.
அப்படிப்பட்ட என்னுடைய பதியாக மன்னவரிடத்துல நான் அறியாமல் சாபம் அடித்தாலும் அது மீண்டும் அவருடைய
ஆ.
ஆ ஆமா
வாழ்க்கைக்கு உதவியாகவும் எங்களுடைய தலைமுறைக்காகவும்
ஆ.
ஆமா
ஆ.
அந்த விதியானது வென்றுவிட்டு இப்பொழுது நாங்கள் எல்லாம் ஒன்று சேர்வதற்கு காரணமாக இருந்த நாராயணா உங்களுடைய அனுகிரகம் பெற்று கிராம பொதுமக்கள் எல்லாம் யாதொரு நோய் நொடிகளும் இல்லாமல் தீ வினைகளுக்கு சேராமல் யாதொரு குறிகளும் இல்லாமல் ஓம் சக்தி அம்மனுடைய அனுகிரகம் பெற்று வாழ்க வாழ்க என்று வாழ்த்துக்கிறேன்.
ஆ. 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 ஆ.
கிருஷ்ணா, உனக்கு அற்புதம்.
ஆ.
ஆகட்டும்.
அப்படி இந்த வீர பாஞ்சாலியாகப்பட்டவள் எப்பொழுது சபதம் விட்டு வந்தாள், பெண் என்றும் பாராமல் கட்டிய மனைவி என்றும் பாராமல் இல்லத்து ஜோதி என்றும் பாராமல் அடித்து உயர்த்தீர்களோ சபதம் விட்டு வந்த காரணத்தினால அன்று பாஞ்சாலி அந்த அஸ்தினாபுரத்தை விட்டு எப்படி பாதத்தை வெளியேறினாலோ அன்று முதல் அந்த அஸ்தினாபுரம் இருள் அடைந்து விட்டது. தர்மருக்கு அதாவது பாஞ்சாலி மேல் ஒரு பைத்தியம் ஆகிவிடுகிறார். எங்கே பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் பாஞ்சாலியா தெரிகிறது, பைத்தியம் ஆகிவிடுகிறார். இப்பொழுது தர்மராகப்பட்டவர் இந்த வீர பாஞ்சாலி காலை தொடுகிற பொழுது அந்த பித்தம் விளங்குகிறது காண்க. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் தேவி.
ஏய்,
ஓம்.
ஏ வாங்க.
இன்னும் அருமை வாய்ந்த
மாமா வைகுந்த வாசா, அதாவது நாங்களும் மலர்புகாவனத்திலே வந்து அந்த பெண்மணியை பார்த்ததுனால அந்த பெண்ணோடு சேரலாம் என்றுதான் வந்தோம்.
ஆ கண்ணா. ஆ ஆ ஆ
அப்படி வருகின்ற போது அவருடைய அண்ணனாகப்பட்டவர் எங்களை அடித்து உதைத்து எங்களை துரத்தி விட்டார்.
ஆமா ஆஹா
காளிக்கு பலி கொடுக்குவதற்கு எண்ணங்கள் கூறிவிட்டார்.
ஆமா
அதனால் எங்களை கட்டி காப்பாத்தினங்கள்.
ஆமா
அண்ணனுடைய அண்ணனாகத்திலே மாட்டு மடித்து விட்டார்கள்.
ஆஹா
அந்த பெண்ணு தன்னன் தனிமை இருக்கிறது.
இருக்குது.
அந்த பெண்ணு நாங்கள் தான் மாமா அடைக்கலம் செய்ய வேண்டும்.
அப்படி இல்ல பீமஜனா, அந்த பெண்ணுக்கு பாஞ்சாலிக்கு எப்படி அடகலம் கொடுத்தனோ அதற்கு போல நானே அடகலம் கொடுத்து வருகிறேன்.
மாமா. இல்லை மாமா, நாங்கள் அந்த பெண் மேல ஆசைப்பட்டு விட்டோம்.
ஆ ஓ அப்படி.
எங்களுக்கு ஒரு திருமணம் செய்து விட்டால் நாங்கள் அடைக்கலம் கொடுப்போம் மாமா.
ஆஹா
அதாவது அசுரனை மடித்து விட்டீங்க.
ஆ
உண்மைதான்.
ஆமா ஆ
கானகத்தில் இருக்கிற உச்சிரகண்டே உச்சிரகண்டே சொல்லி ரெண்டு அசுரனை அடித்து விட்டீங்க.
அந்த
ரெண்டு அசுரனுக்கு ஒரே தங்கச்சி மணிமாலை.
தங்கச்சி. ஆமா
அந்த பெண் தன்னந்தனிமை இருந்தா ஆகுமா?
ஆஹா
அதனால ஒரு பெண்ணும் மண்ணும் சும்மா இருக்க கூடாது, யார் இடத்துல அடக்கலமா இருக்கணும்.
ஆஹா ஆமா ஆமா
அதனால இவளுக்கு மனம் முடிச்சு வச்சு விட்டால் அவளை அடக்கமா இருந்திருப்ப.
சரி ஆகட்டும்.
மணிமேகலா
ஆ சரி சரி.
ஆமா, எனக்கு
அந்த மாலையை
ஆட்ட வரணும்னா அதாவது இந்த பெண்மணியே எங்களுடைய இடத்துல அடுக்கலம் இருக்கிறதுக்கு எங்களுக்கு கேட்டோம்.
ஆஹா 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 ஆ
இந்த பெண்ணை நான் திருமணம் செய்து எங்களுடைய அடுக்களத்தை ஏற்றுக்கிறோம் மாமா.
ஆஹா ஆகட்டும்.
உட்காரு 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 உட்காரு.
ஒட்டி விட்டு
கல்யாணம் செய்தாரன் ஹரிகிருஷ்ணாதேவர்
திருமணம் செய்தாரே.
சொல்லல.
பாட்டுனா போதும்.
பசருகண்டா சூர சம்பாரம் உத்தரகண்ட மணிமாலை பாஞ்சாலிசபதம் என்று சொன்னா சூரணம் அடித்துட்டு மணிமகளைக்கு கல்யாணம் செய்தா எங்க நாடகம் இதுவரை முடிவெட்டது. எங்க நாடகம் பிடிச்சிருந்தா உங்க காசு பணம் கேட்கல, சொத்து சுகத்தை எதுவுமே கேட்கல. எங்க நாடகம் பிடிச்சிருந்தா எல்லாரும் ஒரு கைத்தட்டல் மட்டும் சோற.
ஒரே ஒரு கை தட்டு விடுங்க.